தமிழகத்தில் போதைப் பொருட்கள் மற்றும் லாட்டரி விற்பனைகளை நடத்தி வரும் நபர்களிடம் இருந்து அறுநூறு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்று சொந்த கஜானாக்களை நிரப்பி வரும் திமுக அரசிற்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் வலியுறுத்தியுள்ளார். தொகுதிக்குட்பட்ட நசியனூர், சித்தோடு, ராயமாபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மக்கள் விரோத அரசுகளுக்கு இந்திய இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஏழை எளிய மக்களை ஆசையை தூண்டி ஏமாத்துற வேலை லாட்டரி சீட்டு. அது அம்மா காலம் தடை பண்ணாங்க. இப்போ எடப்பாடி தான் தடை பண்ணார். இப்போ என்ன பண்றாங்க, லாட்டரி சீட் கம்பெனிக்காரங்கிட்ட ஓப்பனா அறுநூறு கோடிக்கு மேல வாங்கிட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஏழை வயிற்றுல அடிச்சுக்கோ அப்படின்னு விட்டுட்டாங்க. அறுநூறு கோடி தேர்தல் நிதியா ஓப்பனா ஆமா வாங்கினேன்னு ஸ்டாலினே சொல்றாரு. இந்த மாதிரி மக்கள் விரோத செயல் மட்டுமே பண்றாங்க. அவங்க கஜானாவை நிரப்புற வேலை மட்டும்தான் செய்யறாங்க. நம்மளுக்கான கஜானா காலி ஆயிட்டு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.